அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. மகாலட்சுமி ஜோதிட வழியாக உங்களை அனைவரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. மாரிசாமி Astrologer. நண்பர்களே, எனது சேனல் வழியாக தொடர்ந்து ஜோதிட ஒரு ஆய்வு என்ற தலைப்பின் கீழ் வீடியோ பதிவு செய்து வெளியிட இருக்கிறேன். நான் வெளியிடக்கூடிய வீடியோவுடைய கருத்துக்கள் உங்களுக்கு பயன்பெற்று பலனடைய எனது சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தரும்போது கேட்டுக்கொள்கிறேன். மேசம் முதல் மீனம் வரையிலான பன்னெண்டு ராசியில் சரராசியை பற்றிய ஒரு விளக்கத்தை இந்த வீடியோவில் பதிவு செய்கிறேன். மேசம் முதல் மீன வரையுள்ள பன்னெண்டு ராசியில் உள்ள இந்த ராசி சக்கர அமைப்பை வந்து தெய்வாம்சம் பொருந்திய ஞானிகள் முனிவர்கள் சுமார் ஒரு ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நமக்கு வடிவமைத்து கொடுத்துருக்குறாங்க. ஒரு மனிதனுடைய தொடக்க காலம் முதல் இறுதி நாள் உள்ள இந்த வாழ்வியல் சுழற்சியை பற்றி இந்த ராசி சக்கர அமைப்பில் அழகாக பதிவு செய்து நம்ம கொடுத்துருக்குறாங்க. அதன் அடிப்படையில் இப்போ நம்ம பார்க்க இருப்பது சர ராசியை பற்றி. மேசம் முதல் மீன வர பன்னெண்டு ராசிக்கும் சரம், ஸ்திரம், உபயம் என்ற அமைப்பை பிரிச்சிருக்கிறாங்க. மேச, ரிஷபம், மிதுனத்தை சரம், ஸ்திரம், உபயம். அதுபோல் கடகம், சிம்மம், கன்னி சரம், ஸ்திரம், உபயம். துலாம், விருச்சிகம், தனுசையும் சரம், ஸ்திரம், உபயம். மகரம், கும்பம், மீனம் சரம், ஸ்திரம், உபயம். இதுபோல் பஞ்ச தத்துவ அமைப்பின்படி நெருப்பு, நிலம், காற்று, நீர். முதல் மூன்று ராசி மேசிலிருந்து கடகம் வரைக்கும் நெருப்பு, நிலம், காற்று, நீர். சிம்மத்திலிருந்து விருச்சிகம் வரைக்கும் நெருப்பு, நிலம், காற்று, நீர். தனுசு, மகர, கும்பத்திலிருந்து நெருப்பு, நிலம், காற்று, நீர் என்ற பஞ்சபூத தத்துவ அமைப்பிலையும் அமைத்து கொடுத்துருக்குறாங்க. இதன்படி நாம் வந்து ஒன்று, நாலு, ஏழு, பத்து என்ற அமைப்பில் மேசம், கடகம், துலாம், மகரம் இந்த நாலு சதுர்கேந்திர அமைப்பு பெற்ற கேந்திர ஸ்தானங்களை பற்றி, அதில் அமைந்துள்ள கிரகங்களை பற்றி எனது அறிவுக்கு எட்டிய விளக்கத்தை நீங்கள் புரியும் வகையில் வந்து நான் விளக்கியிருக்கிறேன். இப்போ மேசத்தில் வந்து சூரியன் உச்சமாக இருக்குது. ஏன் மேசத்தில் சூரியன் உச்சமாக இருக்குது என்பதுக்கான விளக்கம் பார்த்திங்கன்னா, எனது ஆய்வில் தோன்றியது. உங்களுக்கும் பல எண்ண ஓட்டங்கள் இருக்கும். யூடியூப் வாயிலாக பல பேர் பல விளக்கத்தை கொடுத்துருப்பாங்க. எனது விளக்கம் உங்களுக்கு புரியும் வகையில் எளிதாக இருக்க வேண்டிய அடிப்படையில் சூரியனை ஏன் உச்சம் வச்சாங்கன்னா, ஒரு குடும்பத்தினுடைய தலைமை தந்தை, ஒரு நாட்டுக்கே, இந்த உலக நாட்டுக்கே ஒளி கொடுத்து எல்லா ஜீவராசிக்கும், இந்த பூமியில் வாழக்கூடிய எல்லா ஜீவராசி தாவரங்களாக இருக்கட்டும், மனிதர்கள், விலங்குகள், எந்த எல்லா படைக்கப்பட்ட உயிர்களுக்கும் அந்த ஒளி தான் முக்கியம் இல்லையா? அதுதான் சூரியன். அதான் அந்த பன்னெண்டு ராசி கட்டத்தில் முதல் ராசி இருப்பதனால அது தலைமை. அந்த இடத்துல தான் சூரியனை உச்சம் வச்சுருக்கிறாங்க. வீடாக இருக்கட்டும், நாடாக இருக்கட்டும், இந்த உலகத்தில் எதை வேணாலும் எடுத்துக்கோங்க, தலைமை என்பது அங்கே சூரியன் தான். அந்த அமைப்பில் சூரியனை உச்சமாக வச்சுருக்காங்க. Right, okay. அதற்கு அடுத்த கேந்திரமான கடகத்தில் குரு எதற்காக உச்சம் வச்சாங்க? இந்த குரு வந்து பார்த்திங்கன்னா இருக்க நவக்கிரகத்திலே சுபக்கிரகம்.
ஒருவருடைய ஜாதக கட்டத்தில் என்ன நிலையில் கிரகங்கள் அவருக்கு கெடுதலோ ரொம்ப பலவீனமாக இருக்கும்போது அவருக்கு குரு பா ஒளி படும்போது, குரு பார்வை என்று சொல்லக்கூடிய குருவினுடைய ஒளி படும்போது குரு ஒளிபட குரு பார்க்க கோடி நிவர்த்தி என்ற தோஷங்கள்லாம் நீங்கி கோடி புண்ணியம் அப்படின்னு நிலையை வந்து குரு தான் வந்து வழங்குகிறார். நாலாம் இடத்துல வச்சுருக்காங்க. ஏழாம் இடம் என்ற துலா ராசியில் சனியை வந்து உச்ச வச்சுருக்கிறாங்க. சரிங்களா? மகரத்தில் செவ்வாய் உச்சரம் இருக்கிறது. சரி, இப்போ ஒரு உதாரணத்துக்கு இன்னொன்று சொன்னோம்னா, ஒரு பெரிய சதுர அமைப்பை கொண்ட ஒரு ஹாலில் உட்காந்துருக்கீங்க. ஏன்னா சதுர் கேந்திரம் அப்படிங்கிறனால இந்த நாலு முக்கு அமைப்பு கொண்ட ஒரு பெரிய ஹாலில் ஒருவர் உட்காந்துருக்கிறாரு. அவருக்கு தலைக்கு மேலே ஒரு மிகப்பெரிய ஒளி போன்ற ஒரு விளக்கு நேர கீழே அடிக்கும்போது அவருடைய வெளிச்சம் வந்து அந்த வெளிச்சத்தில் அவர் ஓரளவுக்கு ஒளிமயமாக தெரிவார், அதில் குற்றம் இல்லை. ஆனால் அந்த நாலு சதுர் கேந்திரத்திலையும் மிகப்பெரிய லைட்டை வைத்து இவரை சென்டரில் உட்கார வச்சு அந்த ஒளியினுடைய வெளிச்சத்தில் மிக பளிச்சென்று உச்ச ஒரு வெளிச்சத்தோடு வந்து அவர் தெரிவார் இல்லையா? இது அமைப்பில் தான் இந்த நாலு முக்கிலையும் நாலு சதுர் கேந்திரத்துலேயும் ராஜயோக கிரகங்களான சூரியன், குரு, சனி, செவ்வாயை வச்சுருக்கிறாங்க. இந்த ராஜ யோக கிரகங்களுடைய ஒளி ஒருத்தருக்கு விழும்போது வாழ்க்கையில் அவர் நல்ல ஒரு எட்டிய நிலையை அடைவார். அவர் வாழ்வியல் என்ன நினைக்கிறாரோ அந்த உச்ச உச்ச புகழையோ எல்லாத்தையும் அடையணும்னா அவர் ஜாதகத்தில் நாலில் ஏதோ ஒரு கிரகம் வந்து வலுவாக இருந்தாலும் போதும். சூரியன் இருந்தாலும், குரு இருந்தாலும், சனி இருந்தாலும், செவ்வாய் இருந்தாலும் அந்த ஜாதக அமைப்பின்படி நாம் தெரிந்து கொள்ள முடியும். ஆக அந்த சதுர்கேந்திரத்தில் நாலு கிரகத்தினுடைய விளக்கம் இதுதான். இப்போ சூரியன் என்பது நாட்டுக்கு இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டேன். அடுத்து குரு வந்து ஏன் கடகத்தில் வச்சாங்க? அது நீர் ராசியில், பஞ்சபூத தத்துவப்படி நெருப்பு நிலம் காற்று நீர் ராசியில். நீர் வந்து எல்லாத்துக்கும் தேவை. நீரின்றி அமையாத உலகு என்று வள்ளுவர் பெருமான் சொல்லுகிறார். அப்போ நீர் ராசியில் வைக்கணும்னா ஒரு சுபகிரகத்தை தான் வச்சுருக்காங்க, வேறு சனி செவ்வாயை வைக்கல. அப்போ நீர் ராசியில் வைக்கும்போது ஒரு அவருடைய ராசி கட்டத்தில் அவருடைய கிரக அமைப்பின்படி கிரகங்களுடைய தொய்வு நிலையில் அவர் வந்து இருள் நிலையில் இருக்கும்போது குரு அங்கிருந்து தண்ணீர் எடுப்பு தொளிப்பது போல் அவருடைய பார்வை விழும்போது அவருக்கு புத்துணர்ச்சி ஏற்படுறது. ஜோதிடம் என்றால் என்ன? ஒருவர் வர நமக்கு ஜோதிடம் நம்மகிட்ட கேட்கும்போது அவருக்கு ஒளியை கொடுக்குறோம், அவர் இருளை போக்குறோம், அவரை மோட்டிவேட் பண்ணுறோம். அதான் ஜோதி ப்ளஸ் இடம்ங்கிறோம். அந்த ஜோதியிடம் மோட்டிவேட் பண்ணால் அந்த ஜாதகத்தில் குருனுடைய ஒளி படும் போது அவருக்கு எந்த அளவுக்கு புத்துணர்ச்சி பெறுகிறார், இருளிலிருந்து வெளி வருகிறார் அப்படின்பதை நம்ம விளக்கி சொல்வதற்குத்தான் இந்த ஜோதிடருடைய வேலை. அதை தான் அந்த கடகத்தினுடைய குருவை வச்சு நீர் ராசியில் வச்சு, நீர் வந்து எல்லாத்துக்கும் பயன்படுகிறது. பகைவர் யாராக இருந்தாலும் நீர் இல்லாமல் உலகத்தில் வாழ முடியாது. நீர் எல்லோரும் உபயோகக்கூடியது. ஒருவருடைய உதாரணத்துக்கு ஒருவருடைய பகை, ஒரு கிராமத்தில் ஒரு பகைவருடைய கிணத்துல தண்ணீர் இருக்குது, மற்ற கிணத்துலாம் தண்ணியே இல்லை. ஆனால் அதற்காக அந்த இடத்துல தண்ணி கொடுக்க முடியாது தண்ணி யாரும் அருந்தக்கூடாதுன்னு சொல்ல முடியுமா? நீர் வந்து இறைவனால் கொடுக்கப்பட்ட, இந்த இயற்கையால் கொடுக்கப்பட்ட ஒரு த நீர் பொருள். அது எல்லாத்துக்கும் பயன்படும் வகை அவர் அருந்த வேண்டும் அல்லவா? அந்த அமைப்பின்படி அங்கே பகையெல்லாம் பார்க்க முடியாது. அதுபோல் தான் அந்த குரு அந்த இடத்துல இருந்து நீர் தெளிப்பது போல் ஒருவருடைய இருளை போக்குவதற்கு புத்துணர்ச்சியை ஏற்ப எடுத்துக்கிறார் என்பதற்கு தான் அந்த நாலாம் இடத்துல நீர் ராசியில் வந்து குரு இருக்கிறார். அடுத்து துலா ராசியில் வந்து சனி வந்து உச்சம் பெறுகிறார். ஏன் மற்ற ராசியில் உச்சம் வரல? சூரியனுக்கு நேர எதிர்த்தாப்புல சம சப்த பலமுள்ள இடம் வந்து ஏழாவது இடம். ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவின்னு சொல்கிறோம்ல, கணவனுக்கு நேர் எதிர்ப்பாக இருக்கக்கூடிய ஏழாம் தான் கணவன் மனைவி ஸ்தானம் என்று சொல்கிறோம். நண்பர் ஸ்தானம், உலகம், வியாபாரம், பலவாறு இருக்குது அந்த காரத்துவங்கள். இதில் சனியை வச்சாங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பேரரசர் நாட்டை ஆள்றாருன்னு வச்சுக்கோங்க. இந்த நாட்டினுடைய உச்சபட்ச நிலையில் இருக்கக்கூடிய ஒரு ஆட்சி செலுத்துகிறார். அவரை எதிர்த்து செயல்படக்கூடிய எதிர்கட்சி தலைவர் போன்ற நிலையிலிருந்து கேட்கணும் அப்படின்னா அங்கே சனி இருந்தால் தான். சூரியன் சனி தான் ஆகாதுன்னு சொல்கிறோம்ல, அந்த அமைப்பிற்கு அவரை வந்து இவர் சனி போன்று குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் அந்த ஆட்சி நிர்வாகத்தை வந்து அவர் நல்ல முறையில் செலுத்த முடியும். அவர் நாட்டை வந்து வலுப்படுத்தி கொண்டிருக்கும் போது சில தே தேசத்துக்கு விரோத செயலில் ஈடுபடும் போது சனி என்ற உச்ச நிலையில் இருக்கக்கூடிய எதிர் நிலையில் இருக்கிறவர் தான் அவரை தட்டி கேட்க முடியும், அதை வெளிக்கொண்டு வர முடியும். அதன் அடிப்படையில் தான் சனியை ஏழாம் இடத்துல வந்து உச்சம் வச்சுருக்கிறாங்க. அது ஏற்கனவே அந்த இடத்துல வந்து தராசு போன்ற ஒரு அதுக்கான அந்த கிரகத்து அந்த ராசிக்கு வந்து தராசு தான் வந்து இது ஸோ ஒரு லோகம். அந்த அமைப்பை நம்ம பார்க்கும்போது நேர்மையாக இருக்கணும். சனி வந்து நீதிமான், அதாவது நீ தட்டியும் கேட்பார், இதுவும் கொடுப்பார், முடி விடுவார், த தொட்டில் தட்டி விடுவார். அந்த அமைப்பிற்கு சொல்கிறேன் நான். அப்போ ஒரு ராஜயோக அமைப்பில் இருக்கக்கூடிய உச்சபட்ச நிலையில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரியை எதிர்த்து பேசணும்னா அதற்கு ஏழாம் இடத்துல சனி போன்ற விருப்பம் கேட்டால் மட்டும்தான் அவர் சரியாக செய்வார் அப்படின்ற அமைப்பிற்கு அங்கே வச்சுருக்கிறாங்க. மகரம், மகரத்தில் போய் வந்து செவ்வாயை உச்சம் வச்சுருக்காங்க. அது பஞ்சபூத தத்துவப்படி நிலராசி, சரிங்களா? இந்த பூமியில் வாழக்கூடிய எல்லா மக்களும் நிலத்தில் இருக்கிறோம். அது விலங்கினங்கள், உயிரினங்கள், என்னென்ன இருக்க கோடான கோடி உயிரினங்கள், இறைவனால் படைக்கப்பட்ட இந்த பூமியில் இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகள், தாவரங்கள் உட்பட எல்லாமே நிலத்தில் இருக்கின்றன. ஒரு பேரிடர் மூலமாக ஏதோ ஒரு சுனாமி போன்ற இல்லை மழையினுடைய இயற்கை இடர்பாட்டுக்கு இடையில அழிவுகள் ஏற்படுது. அப்போ இந்த மகரத்தில் நிலராசியில் செவ்வாய் என்றால் என்ன? ஆண்மை பலமுள்ள ஒரு கிரகம். அதுக்கு இன்னொன்று என்ன சொல்லணும்னா மிலிட்ரி, இராணுவம், இந்த ஆயுதப்படை ஏந்திய நிலையில் இருக்கக்கூடிய இந்த நாட்டை காப்பாற்றுறது யார்? இன்றைக்கி இந்தியாவுடைய பார்டரில் வந்து மிலிட்ரி போன்ற ஆயுதம் படை ஏந்தி இருக்க போய் தான் நம்மளாம் இன்றைக்கி இங்கே வந்து சந்தோஷமாக இருக்க முடியுது இல்லையா? ஒரு நாட்டுக்கு நாட்டு போர் விடும்போது முதல்ல காப்பாற்ற துணிஞ்சு நிற்பது யார்? செவ்வாயினுடைய ஆதிக்கம் மட்டும் வலிமையாக இருக்கக்கூடிய அவங்க தான். இப்போ நம்ம வட்டத்தில் எடுத்துக்கோங்க, ஒரு சின்ன பிரச்சனை வருது, நம்ம யார்கிட்ட போகிறோம்? ஆயுதப்படை உள்ள அந்த போலீஸ் துறை தான் போகிறோம், காவல்துறை போகிறோம். இது மாதிரி அந்த நில ராசியில் தான் நிலத்தில் உள்ள இடர்பாடுகள் ஏற்படும் போது அதை போர்ப்படையில் துணிஞ்சு பேரிடரில் துணிஞ்சு நின்று காப்பாற்றன்னா அங்கே செவ்வாய் வளர்த்துருக்கணும். சரி, இந்த செவ்வாய் வலுத்து மகரத்தில் உச்சமாக இருக்கிறது ஓகே. ஆனால் அந்த உச்சபட்ச நிலையில் இருக்க அந்த செவ்வாயே சில நேரத்தில் தொய்வு ஏற்பட்டுரும். இப்போ வந்து பெரிய இடர்பாடுகள் போய் காப்பாற்றும் போது அவங்களுக்கு தொய்வு ஏற்படும் இல்லையா, அவங்களுடைய தொய்வை கூட முகத்தில் தண்ணி தெளித்து அவங்களுக்கு புத்துணர்ச்சி கொடுப்பதற்கு அதுக்கு நேர ஏழாம் இடமான கடகம் நாலாம் வீடு, அங்கே குரு இருந்து பார்க்கும் அமைப்பில் அப்படி தண்ணியை தெளித்து கொண்டே இருக்கிறார். நான் இருக்கிறேன், உங்களை சோறு பண்ண விட மாட்டேன் அப்படின்னு. இந்த அமைப்பில் தான் வந்து இந்த ஒவ்வொரு இடத்துலையும் கிரகத்தை உச்சமாக வச்சுருக்கிறாங்க என்கிறதான் என்னுடைய ஆய்வு. அதனால் இந்த ராஜயோக லக்கணம் என்று சொல்லுவோம். இந்த நாலு அமைப்பு, நாலு அமைப்புனா காலபுருஷ தத்துவப்படி சதுர்கேந்திரங்கள், அதுபோல் அவருடைய ராசி கட்டத்தில் அவருக்கு லக்னம் எது அமையுதோ அதிலிருந்து சதுர்கேந்திர அமைப்புகள் எவ்வாறு இருக்குது என்பதை பார்த்து நாம் வந்து இதை வந்து கூறிக்கொள்ள முடியும். அவர் வாழ்க்கையில் எந்த மாதிரி உச்சநிலையை அடைய போகிறார் என்பதை நாம் வந்து தெரிந்து கொள்ள முடியும். ஆக இந்த சரராசியான மேசம் கடகம் துலாம் மகரத்தில் இந்த கிரகங்கள் ஏன் உச்சம் பெறுகின்றன என்பதற்கு எனது அறிவு கெட்டிய விளக்கத்தை கொடுத்துருக்கிறேன். நீங்கள் பார்த்து பயன்பெறுங்க. பயன்பெறும் வகையில் உங்களுக்கு இருக்கும்போது நீங்கள் மற்றவர்களுக்கும் இந்த சேனலை பகிர்ந்து ஷேர் செய்து எனக்கு ஆதரவு தரும்படி மீண்டும் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.